அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற கந்தசஷ்டி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 22.10.2025 புதன்கிழமையன்று அதிகாலையில் யாகசாலை பூஜையோட கந்தசஷ்டி திருவிழா ஆரம்பமாக இருக்கு. இந்த விழா நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நாளும் அதிகாலை 5 மணிக்கு யாகசாலை பூஜை நடைபெறுவது வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. இந்த விழாவோட முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் 27.10.2025 திங்கட்கிழமை அன்று நடைபெற இருக்கு. அன்று அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. யாகசாலை பூஜைகள் மற்ற பூஜைகள் எல்லாமே நடைபெற்றதற்கு பிறகு மாலை 4 மணிக்கு கடற்கரையில சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. கந்தசஷ்டி திருவிழாவோட 7ஆம் நாளான 28.10.2025 அன்று அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. அன்று இரவு 11 மணிக்கு ராஜகோபுரம் அருகில் திருக்கல்யாண திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.